இந்த வீடியோவில் எந்த மாதிரி உணவுகள்லாம் எடுத்துக்க கூடாது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஸோ உங்கள் பேபிக்காக இந்த ஒரு 10 மந்த்ஸ் மட்டும் இதை சாக்ரிஃபைஸ் பண்ணுங்க. டெவலப்மெண்ட் அஃபெக்ட் ஆகும். அதனால் அவங்களுக்கு ஹைப்பர் ஆக்டிவிட்டி, பிஹேவியரல் இஷ்யூஸ் வரலாம். சம்டைம்ஸ் அவங்களுக்கு ஃப்யூச்சரில் ஏடிஹெச்டி ப்ராப்ளம் கூட ஏற்படலாம். நான் சொன்ன ஹெல்த்தியான ஃபுட்ஸை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்களும் ஆரோக்கியமாக இருக்கலாம், உங்கள் பேபியும் ஆரோக்கியமாக இருக்கும். ப்ரெக்னன்சி ஃபுட்ஸ் பார்ட் 3. போன ரெண்டு வீடியோலையும் பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான ஆரோக்கியமாக உணவு எடுத்துக்கிட்டால் அம்மாவும் குழந்தையும் ஆரோக்கியமாக இருப்பாங்கன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் எந்த மாதிரி உணவுகள்லாம் எடுத்துக்க கூடாது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. Hi, I'm Dr.Porkodihari, சித்த மருத்துவர். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்க்கு டாக்டர் பொற்கொடிஹரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. எந்த அளவுக்கு ஆரோக்கியமான உணவு வந்து ப்ரெக்னென்ட் உமன் சாப்பிட்றாங்களோ அந்த அளவுக்கு ஆரோக்கியமான குழந்தை பிறக்கும். அதுவே ஆரோக்கியம் இல்லாத அன்ஹெல்தி ஃபுட்டு அம்மா சாப்பிடும்போது அது குழந்தைய அஃபெக்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அம்மாவையும் சேர்த்து அஃபெக்ட் பண்ணுது. நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது அன்ஹெல்தி ஃபுட் சாப்பிட்றீங்க அப்படின்னா அது குழந்தைய எந்த அளவுக்கு அஃபெக்ட் பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு தேவையான எசென்ஷியல் நியூட்ரிஷன் கிடைக்காது. அதனால் பேபியோட டெவலப்மெண்ட் அஃபெக்ட் ஆகும். ஸோ குழந்தை டெவலப் ஆகிறதுக்கு எசென்ஷியல் நியூட்ரிஷன் கிடைக்காதனால நியூரல் டியூப் டிஃபெக்ட் வரும். குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவங்களோட லேட்டர் லைஃப்பில் அவங்களுக்கு ஒபிசிட்டி, டயபெட்டிஸ் இந்த மாதிரியான லைஃப் ஸ்டைல் டிசார்டர்ஸ் வரலாம். இது மட்டும் இல்லாமல் அவங்க ஹைப்பர் ஆக்டிவ் ஆகலாம், அவங்களோட மெட்டபாலிசம் வந்து பாதிக்கப்படலாம். அம்மாவுக்கு எந்த மாதிரியான ஹெல்த் இஷ்யூஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா அன்ஹெல்தி வெயிட் கெயின் இருக்கும், ஜெஸ்டேஷ்னல் டயபெட்டிஸ் இருக்கும். ஸோ ஜங்க் ஃபுட்ஸில் எந்த விதமான ஃபைபரும் இருக்காது. அதனால் கேஸ், கான்ஸ்டிபேஷன், ப்ளோட்டிங், அதுவும் இல்லாமல் ஹார்ட் பர்ன் இருக்கும். உங்களுக்கு பிளட் ப்ரெஷர் அதிகமாகலாம், டெலிவரி காம்ப்ளிகேஷன் வரலாம். ஸோ அம்மாவும் குழந்தையும் அஃபெக்ட் ஆகிறதுக்கு எந்த மாதிரியான உணவுகள்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ். இதில் வந்து கெஃபைன் அதிகம். ஸோ இது வந்து பேபியோட டெவலப்மெண்ட் அஃபெக்ட் பண்ணும். பேபி லோ பர்த் வெயிட்டில் பிறக்கலாம். சம்டைம்ஸ் மிஸ்கரேஜ் ஆகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. பேபி வந்து ஹைப்பர் ஆக்டிவாக இருக்கிறதுக்கு மேஜர் ரீசனே இதுவாக இருக்கும். இதில் சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறனால ப்ரெக்னென்ட் உமன் இதை சாப்பிடும்போது அவங்களுக்கு அன்ஹெல்த்தியாக வெயிட் கெயின் ஆகும். சோடாஸில் பார்த்தீங்கன்னா பாஸ்பரிக் ஆசிட் அதிகம். அதனால் இது வந்து கால்சியம் அப்சார்ப்ஷனை கம்மி பண்ணும். இதனால் போன் ரொம்ப வீக் ஆகும், ஜாயிண்ட் பெயின் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. So high level of sugar, high level of caffeine வந்து not advisable for pregnant women. ஒருவேளை நீங்கள் காஃபி லவ்வராக இருக்கீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு கப் காஃபி எடுத்துக்கலாம். ஸோ உங்கள் பேபிக்காக இந்த ஒரு 10 மந்த்ஸ் மட்டும் இதை சாக்ரிஃபைஸ் பண்ணுங்கள். ரெண்டாவது மைதா. இதில் வந்து எந்த விதமான ஒரு நியூட்ரிஷனல் வேல்யூமே இல்லாத ஒரு உணவுப் பொருள். இதில் வந்து ஃபைபர் கண்டென்ட்டே ரொம்ப லோ. அதனால் கண்டிப்பாக கான்ஸ்டிபேஷன் வரும். இதில் ரீஃபைன்டு கார்ப்ஸ் அதிகமாக இருக்கிறனால அம்மா வந்து அன்ஹெல்த்தியாக வெயிட் கெயின் ஆவாங்க, டெலிவரி காம்ப்ளிகேஷன்ஸ் கூட வரலாம். எந்த மாதிரியான உணவுப் பொருள்கள்லாம் மைதா அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா white bread, pasta, pizza, noodles, puffs, bakery snacks, இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா மைதா அதிகம். இந்த மாதிரியான உணவுகள் எல்லாம் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிக்கிங்க. Third, junk foods. இதில் சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறனால ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் வரலாம். அதே மாதிரி சோடியம் அதிகமாக இருக்கிறனால பிளட் ப்ரெஷர் வந்து அதிகமாகும். ப்ரெக்னென்சி அப்போ தேவைப்படுற ஃபோலேட், அயன், ஜிங்க் இந்த மாதிரியான சத்துக்கள்லாம் வந்து இந்த ஜங்க் ஃபுட்ஸ் எடுத்துக்கிறனால அப்சார்ப் ஆகாமல் டிஃபிஷியன்ட் ஆகிடும். அம்மாவுக்கு ஜங்க் ஃபுட்ஸ் எடுத்துக்கிறனால கான்ஸ்டிபேஷன் வரலாம், ஹார்ட் பர்ன் வரலாம், கேஸ், ப்ளோட்டிங் இதெல்லாம் ஏற்படலாம். பேபிஸ்க்கு வந்து டெவலப்மெண்ட் அஃபெக்ட் ஆகும். அதனால் அவங்களுக்கு ஹைப்பர் ஆக்டிவிட்டி, பிஹேவியரல் இஷ்யூஸ் வரலாம். சம்டைம்ஸ் அவங்களுக்கு ஃப்யூச்சரில் ஏடிஹெச்டி ப்ராப்ளம் கூட ஏற்படலாம். எந்த மாதிரியான ஜங்க் ஃபுட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா chips, fried foods, cake, sweet, chocolate, instant noodles, fries இது எல்லாத்துலேயுமே இருக்குது. இது எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிக்கிங்க. நாலாவது ஃபிஷ், மீன். மீன் சாப்பிடலாம், ஆனால் ஹை மெர்க்குரி கண்டென்ட் உள்ள மீன்களை அவாய்ட் பண்ணிக்கணும். ஏன் அப்படின்னா மெர்க்குரி வந்து நியூரோடாக்சின். இது வந்து பேபியோட பிரெயின் டெவலப்மெண்ட்டையும் நர்வ் டெவலப்மெண்ட்டையும் அஃபெக்ட் பண்ணும். அதனால் ஹை மெர்க்குரி கண்டென்ட் இருக்கிற ஃபிஷ்ஷை அவாய்ட் பண்ணிக்கிங்க. ஸோ எந்த மாதிரி மீன்லலாம் ஹை மெர்க்குரி கண்டென்ட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சுறா, செம்பாறை, வஞ்சரம், கயல் மீன், வரலைலா, டியூனா இந்த மாதிரியான மீன்கள்லாம் மெர்க்குரி கண்டென்ட் அதிகமாக இருக்குது. இது கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிக்கிங்க. அஞ்சாவது ஸ்ப்ரவுட்ஸ், அதாவது முளைக்கட்டிய தானியங்கள். இது பார்த்தீங்க அப்படின்னா ராவாக சாப்பிடக்கூடாது, குக் பண்ணி தான் சாப்பிட்ணும். ராவாக சாப்பிட்றனால அதில் வந்து பாக்டீரியல் டெவலப்மெண்ட் இருந்துச்சுன்னா நமக்கு தெரியாது. இது வந்து சிவியர் இன்ஃபெக்ஷனை ஏற்படுத்திடும். அதனால் ஸ்ப்ரவுட்ஸ் வந்து ராவாக எடுத்துக்கக்கூடாது. ஆறாவது ஆல்கஹால் அண்ட் ஸ்மோக்கிங். இது வந்து ப்ரெக்னன்சி அப்போ not advisable, கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏழாவது அன்பாஸ்டரைஸ்டு ஃபுட் ப்ராடக்ட்ஸ், அதாவது பதப்படுத்தப்படாத மில்க்கு, சீஸு இந்த மாதிரியெல்லாம் எடுத்துக்கக்கூடாது. இதில் பார்த்தீங்கன்னா லிஸ்டீரியான்ற ஒரு பாக்டீரியல் கண்டாமினேஷன் இருக்கும். இதுவுமே சிவியர் இன்ஃபெக்ஷனை ஏற்படுத்திடும். இது போத் மதர் அண்ட் பேபியை அஃபெக்ட் பண்ணும். எட்டாவது அண்டர் குக்டு ஃபுட்ஸ், அதாவது பச்சையாக முட்டையை சாப்பிட்றது, அது கம்ப்ளீட்டாக சாப்பிடக்கூடாது. பச்சை முட்டையில் செஞ்சால் மயோனஸ் அதுவும் சாப்பிடக்கூடாது. எந்த ஃபுட்லாம் சரியாக வேகலையோ அந்த ஃபுட்டு எதையுமே எடுத்துக்கக்கூடாது. ஸோ இந்த ஃபுட்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக உங்கள் ப்ரெக்னன்சி டைமில் அவாய்ட் பண்ணிவிடுங்க. நான் சொன்ன ஹெல்த்தியான ஃபுட்ஸை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா நீங்களும் ஆரோக்கியமாக இருக்கலாம், உங்கள் பேபியும் ஆரோக்கியமாக இருக்கும். பேபி ஆரோக்கியமாக பிறக்கிறது மட்டும் இல்லாமல் அவங்க லைஃப் டைம்லேயுமே அவங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க.